வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வளவன், வணக்கம்.
சீமானுக்கு என்னதான் சார் ஆச்சு? ஒரு பெண் பத்திரிகையாளர் ஒரு கேள்வி கேட்குறாங்க, ஒரு ரிப்போர்ட்டரு, அவர் வாய்க்கு வந்த மாதிரி பேசுகிறாரு. உள்ளே இருந்த ப்ரெஸ் மீட்லேயும் அப்படி தான் பேசுகிறாரு. ஒரு விரக்தியை தாண்டி போயிட்டாரா? பிரபாகரனுடைய அண்ணன் மகன் நேற்று பேசின பேட்டி அவரை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிருச்சுன்னு பார்க்க வேண்டியிருக்கா?
அதாவது என்ன, அவரை எதுவுமே டிஸ்டர்ப் பண்ணாது. எப்படின்னா, ஏன்னா பொய்ன்னு ஒருத்தன் சொல்கிறான்னு வைங்களேன், அவனை எதுவுமே டிஸ்டர்ப் பண்ணாது. அவன் ஏதாவது தெரியாமல் ஒரு விஷயத்தை செஞ்சுட்டா கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா டிஸ்டர்ப் ஆயிடுவாங்க. நீங்கள் சைக்கோக்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். நீங்கள் வந்து டிஸ்கவரியில் வரக்கூடிய ரிசர்ச் டாக்குமெண்ட்ரிஸ்லாம் நீங்கள் போட்டு மெடிக்கல் ரிசர்ச் டாக்குமெண்ட்ரிஸ் யூஎஸில் போடுவாங்க, டிஸ்கவரியிலலாம் வரும், ஹிஸ்ட்ரியில் வரும். ரிசர்ச்சை வந்து அப்படியே இப்போ ரெக்கார்ட் பண்ணுவாங்க. போலீஸ்லேயும் சரி, நீங்கள் ரிசர்ச்சர்ஸும் வந்து ஒரு சைக்கோவோட மனநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு. அப்படி பார்த்தீங்கன்னா எந்த சைக்கோவாக இருந்தாலும் சரி, அவன் சைக்கோன்னு கண்டுபிடிக்கிற வரைக்கும் நம்மளை கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு தெரிஞ்சிருச்சுன்னா அவனோட மூடு வேறு மாதிரி மாறும்.
பிஹேவியர் மாறும்.
அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா சைக்கோக்களை மட்டும் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா, எய்த்த வீட்டுக்காரன், பக்கத்து வீட்டு எல்லாருமே நல்லவன் சொல்லுவாங்க. ரொம்ப அவர் எப்போ போவார் எப்போ வரான்னு ரொம்ப அமைதியானவர், இருக்காரா வீட்டில் இருக்காரா இல்லையானே தெரியல, அப்படி பையன் அவன் அப்படின்னு தான் ஒரு சைக்கோக்கள் வந்து ஹியூமன் கேட்டல்ஸ் மத்தியில், பொதுமக்கள் மத்தியில், அவனுடைய பணிபுரிய இடக்கிற மத்தியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவன் வந்து அப்படி தான் அவனை வந்து பார்த்துருப்பான்.
அவர் பாட்டுக்கு இருப்பார்.
நல்லவனா, அமைதியானவனா, இந்த ஊருக்கு எந்த தீங்கும் நினைக்காவனா பார்ப்பாங்க. ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 8 பிள்ளைங்களை கெடுத்து வீட்டில் செவுத்துக்குள்ளே புதைச்சி வச்சுருப்பான். அதை கண்டுபிடிக்கிற வரைக்குமே போலீஸ் வந்து விசாரணை நடத்துமே. நீங்கள் பல ரிசர்ச்சில் சொல்லுது என்னென்னா, போலீஸ் எவ்வளோ பெரிய அதிகாரிகள் எவ்வளோ இது பண்ணி விசாரித்தாலும் அவனுக்கு மனப்பதட்டமே இருக்காது. 8 கொலை பண்ணியிருப்பானா, பாடியை புதைச்சி வச்சிருப்பானா வீட்டில். அவனை கூப்பிட்டு விசாரிக்கும் போது ரொம்ப கேஷுவலாக ரொம்ப அவனை வந்து அப்போ நீங்கள் டெஸ்ட் பண்ணிங்கன்னா எந்த பதட்டமுமே இருக்காதான். ஆனால் நீங்கள் வந்து அவனை வந்து நீ தான் குற்றவாளி அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்கன்னா அவனோட ரூபமே மாறும். ஸோ அந்த மாதிரி இப்போ வந்து சீமானே வந்து அதே மாதிரி ஒரு சைக்கோ தான் சீமான், அரசியல் சைக்கோ. இப்போ இவன் வந்து முன்னாடியெல்லாம் நம்பிக்கிட்டு இருந்தாங்க, இப்படியே போயிட்டே இருக்குது. தம்பியெல்லாம் வந்து புலிகளை பற்றி பேசுகிறாரு, ஒருத்தர் விவசாயத்தை பற்றி அவர் தான் முதல்ல பேசினார், ஒருத்தர் வந்து இதை பற்றி அவர் தான் பேசினார், நல்லா பேசுவார் அப்படின்னு வாய் விபச்சாரம்னு வாங்க. ஏன்னா அந்த மாதிரியான ஒரு விஷயம். இப்போ இதில் இன்னொரு விஷயம் நான் உங்களுக்கு ஒரு சொல்ல இது பண்ணுங்க. என்னென்னா, யூதர்கள் வந்து ஒரு 2000 வருஷத்துக்கு முன்னாடி என்னென்னா, இன்றைக்கு வரைக்கும் யூத மக்களை பொறுத்த அளவுக்கு அவர்கள் வந்து மீதி இருக்கிற யூதர்களும் மிகப்பெரிய, அதாவது அந்த மத குருமார்கள் மீது மிகுந்த பற்று உள்ளவர்களாக இருப்பாங்க. அந்த இனப்பற்று அப்படின்றது யூதர்கள் மாதிரி இந்த உலகத்தில் யாருக்குமே இருக்காது அப்படின்வாங்க. ஏன்னா அந்த மதப்பற்றும் இனப்பற்றும். ஸோ அந்த வகையில் என்ன ஆகுது, ஆனால் வந்து மன்னர்கள் இருக்கக்கூடிய மன்னர்கள் என்ன பண்ணுவான்னா, யூத குருமார்கள் சொல்கிறத தான் மன்னன் கேட்பான். மன்னனா எந்த முடிவுமே பண்ண முடியாதுன்னு அந்த காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் அது தொடர்ந்துக்கிட்டு இருக்கு. சரியா? இந்த ஜியோனிசம் சொல்லுவாங்க, அது சொல்லுவாங்க, அதுக்குள்ளே போனால் வேறு மாதிரி போயிடும். அப்படி இருக்கும்போது என்ன பண்ணுறான்னா, ஒரு இளைஞன், ஒரு 22 23 வயசு, நம்ம நித்யானந்தா மாதிரி சுறுசுறுப்பான பளபளப்பான ஒரு இளைஞன் வரான்.
ம்.
வந்து அரசவைக்கு வரான். யூத அரசவைக்கு வந்து என்ன பண்ணுறான்னா, நடந்த சம்பவம் இது, வரலாற்றில் இருக்கக்கூடிய சம்பவம். ஸோ வர்றான். வந்த உடனே மன்னரை பார்க்குறான். மன்னரை எப்படியோ பார்க்கணுன்னு வரான். வேறு ரூபத்தில் வந்து இப்பெல்லாம் பார்த்தோன்னே பயங்கரமாக பேசுகிறான். மன்னர் அட்ராக்ட் ஆகிடுறான். உடனே இவரை தனியாக வர சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி அவனை தனியாக கூப்பிட்டு பேசினா, நம்ம இந்த மண்ணுளி பாம்பு படம் மாதிரி யார் நட்டி பேசுவாப்லே லாஸ்ட் டைலாக், அந்த மாதிரி பேசுனா மன்னர் ஆடி போயிடுறான். புரியுதா உங்களுக்கு? இந்த கிங் சாலமனுக்கு அடுத்து வரக்கூடிய மன்னர் ஆடி போயிடுறான். என்ன அறிவுரை, என்ன ஞானம், என்ன பக்தி, என்ன தத்துவம் அப்படின்னு மிரண்டு போய், நீங்கள் தான் இனிமேல் வந்து அரசவையில் இந்த பக்கம் 4 ராஜகுரு, இந்த பக்கம் 4 ராஜகுரு மத ரீதியான உட்காந்துருந்தா கூட அவங்களுக்கு என்ன அனுபவம் இருந்தாலும் அவர்கள் சொல்றதெல்லாம் தாண்டி நீங்கள் அப்ரூவல் கொடுத்தா தான் நான் பேசுவேன்ற அளவுக்கு அவன் மேலே அடிக்ட் ஆகிடுறார். அடிக்ட் ஆகணுன்னு மன்னர் அரசவையில் வந்து அவனுக்கு ஒரு தனி ஸ்பெஷல் மன்னருக்கு அடுத்த சீட்டை போட்டுறாங்க. இவன் ஆட்டம் தாங்க முடியல. மதகுருவெல்லாம் மதகுருவை மதிக்கலைன்னா மன்னனே காலி பண்ணிடுவாங்க. அவங்களெல்லாம் விட்டு குரங்காட்டம் ஆட்டுறான் இவன். அவங்களாம் யாரா இவன், இந்த மன்னன் நம்புறான், ஆனால் இவன் டுபாக்கூர்னு தெரியுது, ஆனால் எப்படி நிரூபிக்கிறது அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளாக எப்படி போயிட்டுருக்கு. மன்னர் அவன் சொல்கிறது தான் கேட்குறாரு. கேட்டு வேறு மாதிரி ஆயிடுது. அங்கே வந்து இவர்களுக்கெல்லாம் அரசவையில் மரியாதையே கிடையாது, யார் யூத குருமாருக்கெல்லாம். இப்படியே போயிட்டுருக்கு. ஒரு 3 மாதம் 4 மாதம் 5 மாதம் 6 மாதம்னா இவன் வந்து அந்த யூத நாட்டிலேயே வந்து பயங்கர ஃபேமஸ் ஆயிடுறான்.
ம்.
பயங்கரமான ஆள். அவனோட ஸ்பீச்சு பின்னி பார்க்குறான், மயங்கி கேட்குறான், அப்படியே மயங்கிடுறான் அவன் பேச்சு, அவனோட தத்துவங்களுக்கு எல்லாத்தையும் மயங்கினோடனே ஒரு நாள் வந்து இந்த மாதிரி கூட்டம் நடக்குது. இவன் பேசுகிறான் வெளியே.
ம்.
பேசும்போது கூட்டத்தோட கூட்டமாக வந்து எட்டி பார்ப்பாங்களா, அது மாதிரி ஒருத்தன் பார்க்குறான், அடே இவனா நான் ஷாக் ஆயிடுறான்.
ம்.
ஐயோ இவன் மோசமான ஆளாச்சே, இவன் பெரிய டுபாக்கூர்ல, இவன் வந்து இவ்வளோ கூட்டம் கூடுது, இவனுக்கு இவ்வளோ பேர் வர்றாங்க அப்படின்னு அவன் கண்டுபிடிச்சிடறான். கண்டுபிடிச்சிட்டு மன்னரா போய் பார்க்க முடியுமா?
ம்.
சாதாரண ஆள் அவன். இவன் யார் அப்படின்னா, சிறிய நாட்டு, சிரியா இருக்குல்ல, அந்த நாட்டில் சிறையில் இருந்தவன்.
ம்.
சிறையிலேருந்து 2 வருஷம் 3 வருஷம் கழித்து வெளியில் வர்றான் சொந்த நாட்டுக்கு. அவனும் யூதன் தான் வரான். வந்தால் இவனை பார்த்தோன்னே சாக்காரன், இவன் பெரிய தெல்லவாரி பயலாச்சே, இவன் திருட்டு பயலாச்சே அப்படின்னு சொல்லிட்டு இதை போய் மன்னர்கிட்ட சொல்லி ஆகணும், மன்னர் இப்படி நம்புறாரு அப்படின்னு சொல்லி பல சந்தர்ப்பத்தில் மன்னர் அரண்மனைக்கு போகிறான். மன்னர் இவரை நம்புறாரு, கூட்டத்தில் பார்க்குறான், இவ்வளோ பெரிய ஆளாயிட்டானே, இவன் பெரிய திருடனாச்சே, சிறையிலேருந்து அடித்து துரத்தப்பட்டவனாச்சே, இவன் அங்கேருந்தா கொன்றுவேன் அப்படின்னு விரட்டி விடவனாச்சேன்னு சொல்லிட்டு நேராக ஒரு நாள் வந்துட்டு ஒரு யூத குருமார்கிட்ட போய் சொல்கிறான்.
ம்.
சொன்னோடனே, வா தம்பி, நீ எங்கேருந்து வரேன்னு? சிரியா ஜெயிலேருந்து வரேங்க.
இந்த நாய் வந்து என் கூட ஜெயிலில் இருந்த நாய்ங்க இது. அப்படி ஜெயிலில் இருந்தா எங்கே? ஐயோ நல்லா பார்த்து சொல்லியாகணும், இல்லைன்னா அவன் தலையை வெட்டிடுவேன்றாங்க. ஏங்க என் கூட என் செல்லில் தாங்க இருந்தான் இவனை வந்து அங்கே வந்து அப்புறம் கடைசியாக அவனுக்கு தீர்ப்பு கொடுத்து இவனை தலையை வெட்ட சொல்லிட்டாங்க.
ம்.
கடைசியில் அவனை மன்னிப்பு கடிதம்லாம் கொடுத்து அந்த ஏற்கனவே அங்கே உள்ள மன்னனை ஏமாற்றிட்டான். அங்கே உள்ள குருமார்கள் இவன் தலையை வெட்டுன்ட்டாங்க. அதுக்கப்புறம் இவன் கெஞ்சி கூத்தாடி மன்னர் என்ன பண்ணான், சரி நமக்கு என்னமோ பொய்யனோ திருடனோ கொஞ்ச நாள் நம்மளை திருப்திப்படுத்தி சந்தோஷமாக வச்சுருந்தான். அதனால் இவன்கிட்ட வந்து கேளுங்க, இவனோட கடைசி ஆசை என்னன்னு கேளுங்கன்னப்ப, என்னை உயிரோடு விட்டிங்கன்னா இந்த பக்கமே வரமாட்டேன், இந்த ஊரை விட்டு இந்த நாட்டை விட்டு நான் ஓடிடுறேன்னு சொன்னோடனே இவனை அவுத்து விட்டுறாங்க.
ம்.
இங்கே எங்கேயாவது உன்னை பார்த்தோன்னா தலையை வெட்டிடுவோம் அப்படின்னு. அதோடு ஓடி வந்தவன் தான் இவன். இவன் எப்படி இங்கே வந்து ராஜ சொன்ன உடனே குருமார்கள் முழிச்சிடுறாங்க. திருடனா, கொலகாரனா, கொள்ளைக்காரனா இவன். கொள்ளைக்காரன் வந்து இப்படி வந்துட்டானு மன்னர்கிட்ட போய் சொல்லிட்டு சொல்கிறாங்க, கேட்கல. மன்னர் இவனை கூப்பிட்டு விசாரிக்கிறாரு. யாரோ சிறு பிள்ளைகள் யாரோ சொல்லி, இதே சீமான் பேசுகிற மாதிரி சிறுவர்கள் யாரோ சொல்லியிருப்பாங்க, அதை பற்றிலாம் எனக்கு தெரியல, யாராவது என் மீது பொறாமைப்பட்டவர்கள் மன்னர் மீது கூட்டு போய் குருமார்களை வச்சு தார் குச்சியை விட்டுருக்காங்க. விட்டு அடி அடின்னு அடித்து விசாரித்தா, ஐயோ அம்மா ஆமாம் திருடன் தான், ஜெயிலில் தான் இருந்தேன், தெரியாமல் பண்ணிட்டேன், இந்த மன்னன் ஒரு கூமுட்டையாக இருந்தான்றதுனால நான் சொல்கிறதெல்லாம் நம்பிட்டான், அதனால் நான் வந்துட்டேன் அப்படின்னு சொன்னோடனே அப்புறம் அவனை அடித்து அவனை கொன்றுடணும், தலையை வெட்டி கொண்டுடணும்னு முடிவு பண்ணாங்கன்னா, அப்பயும் மன்னர் பாவப்பட்டு இவனை என்கிட்ட கடலில் தூக்கி போட்டுருங்க, இல்லைன்னா இந்த நாட்டுக்குள்ளேயே அவன் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லி நாடு கடத்தி அவனை அனுப்பி விட்டாங்க.
ம்.
அதுக்கப்புறம் அவன் என்ன நானே தெரில அப்படின்னு சொல்லி ஒரு கதை, யூத கதை இருக்குது.
ம்.
அதே மாதிரி தான் சீமான். இப்போ சீமானை கண்டுபிடிச்சிட்டாங்க. ஐயோ இவன் திட்டு பயலாச்சே அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே, ஆளாளுக்கு சொன்னோன்னே, இப்போ சீமா பிரபாகரன் அவருடைய அண்ணன் பையன் வந்து மிகுந்த அப்பாவித்தனமான ஒரு மனிதன். அவங்க குடும்பத்தில் யாருமே வந்து பிரபாகரன் அவர்கள் வந்து போர்க்களத்துக்கு வந்தபோது அவங்க அப்பா வந்து தாசில்தாரன்னு சொல்லுவாங்க நம்ம ஊரில், அந்த மாதிரி அரச பதவியில் இருந்த ஒரு மனிதர்.
ம்.
அவர் ரொம்ப அந்த குடும்பத்தை ரொம்ப அமைதியாக நடத்தி கொண்டிருந்த மனிதர். அதில் தான் புரட்சியாளர் ஒரு சென்ஸ் வந்தாப்புல பிரபாகரன். அதுக்குள்ளேருந்து உடச்சிட்டு வந்து அவங்க அண்ணன் தம்பி அவங்க அக்கா எல்லாமே அவங்க வேறு ரூபத்தில் வாழ்ந்த ஒரு மிடில் கிளாஸ். அவங்க ஆயுதம் தூக்கி எப்போவுமே அவங்க அண்ணனும் வரல களத்துக்கு, அவங்க அக்காவும் வரல, அக்கா பிள்ளைங்க யாருமே வரல. எல்லாம் அந்த போராட்ட காலங்கள்லேயே தப்பி ஓடி வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகிட்டாங்க. அதெல்லாம் மிக அமைதியானவர்கள், இதானவர்கள். பிரபாகரன் அண்ணன் அவர்களுடைய அண்ணன் மகன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அப்பாவி, பேசுகிறதே பாவம், உண்மை நேர்மையை தவிர எதுவுமே பேச மாட்டாப்புல. புரியுதா உங்களுக்கு? எந்த இதுலேயுமே தலையிட்டதும் கிடையாது, அரசியலில் தலையிட்டது கிடையாது, எதுலேயுமே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு நபரை போய் இவன் வந்து வாய்க்கு வந்தபடி பேசியிருக்கான்னா அவர் கரெக்டாக சொல்லியிருக்காரு. எங்கள் சித்தப்பாவோட தியாகத்தை நீ பாராட்டாமல் வந்து அவர் புரோட்டா கடை வச்சு இந்த மாதிரி பண்ணி விட்டுருக்கேன்னு தான் சொல்லியிருக்காரு. சீமான கேவலமாலாம் ஒன்றும் பேசலை. அப்படி பேசுனா அப்போ இவனை எப்படி இது பண்ணுறது, எப்படி பேசுறது? நம்மளை மாதிரி தான் பேசி ஆகும். டீசெண்டாக பேசினா அவன் வேலைக்கு ஆக மாட்டான். ஸோ அப்படி வந்து இவன் வந்து கண்டுபிடிக்கப்பட்டு விட்டான். இவன் யாருன்றது வெட்ட வெளிச்சமாக அவுத்து விட்டாங்க. எல்லாத்தையும் திறந்து, எப்போ பெரியார் ஆகிட்டானா அப்போ எல்லாத்தையும் அவுத்து விட்டாங்க. கடைசியில் டே அவனாடா நீன்ற மாதிரி ஆகிட்டான் இப்போ அதனால இப்போ அந்த விரக்தியில் அங்கங்கே பேசுகிறான், பேசிகிட்டே திரியிறான் எல்லாத்தையும் இவர் அவர் இவர் இவருன்னு சொல்லி பேசுகிறான்.
ஏன்னா இன்னைக்கு ப்ரெஸ் மீட்டில் திரும்ப திரும்ப அதை கேட்கும்போது ஃபோட்டோ உண்மையாக பொய்யான்னு இன்னைக்கு பல டெக்னாலஜி வந்துருச்சு, அதில் போட்டு நிரூபிக்கலாம் இல்லைன்னும் போது நான் எதுக்கு நிரூபிக்கணும், அந்த ஃபோட்டோவில் இருக்கிறது நானே கிடையாது, நான் தலைவரை சந்திக்கவே இல்லை அப்படின்னு வச்சுக்க அப்படின்றாரு.
இல்லை, அதுதானே உண்மை. அது உண்மையை வந்து கேஷுவலாக சொல்கிறான், நான் சிரிச்சுக்கிட்டேன் திருட்டு பையன்.
ஃபோட்டோ உண்மைன்னு சொல்லலை, நான் எதுக்கு நிரூபிக்கணும், நான் தலைவரை சந்திக்கவே இல்லைன்னு வச்சுக்கோ.
சந்திக்கா வச்சுக்க, ரைட்டு போ. அப்போ நீ பேசணுன்னா வாயில் இதை கடைசி காய்ச்சி ஊற்றிவிடுவோம், பரவாயில்லையா? நீ சந்திச்சேன்னு நீ சொன்னேன்னா உன்னை இரும்பை பழக்க காய்ச்சி வாயில் பிடிச்சி இழுத்து விட்ருவோம். இந்த கவுண்டமணி ஒரு இதில் இப்போ சப்ளிங் ஆட்டம் ஆடுற அப்படின்னு சொல்லி ஸ்பூனு கம்பியை காய வச்சு வாயில் வச்சு இப்போ ஆடு சப்ளிங் ஆட்டம் அப்படின்னு வாயில் வச்சு விட்ருவோம், பரவாயில்லையா உனக்கு, இன்னி நீ பேசக்கூடாது அப்படின்றத வேணால் நீ உத்தரவாதம் கொடு, யாருமே ஃபோட்டோவை பற்றி பேசலை அப்படி தான் நம்ம சொல்லணும்.
ம். ஏன்னா திரும்ப திரும்ப பெரியார் இப்படி சொல்லிட்டார் அப்படி சொல்லிட்டாருன்னு ப்ரெஸ் மீட்டில் எல்லாம் இப்போ பீப் போடக்கூடிய ஒரு சூழல் வருது. அது அது ஒரு விதமான பதட்டத்தை உண்டாக்காதா? ஏன்னா அங்கே பொது இடத்துல அவர் கொடுக்குறாருன்னும் போது
இல்லை, அதெல்லாம் பதட்டத்தில் பார்க்காதான் சொல்லியிருக்கான், ஏதோ பண்ணியிருக்கான் அப்படின்றது தான் பார்ப்பேன். அவனை தெல்லவாரி பையன் தெரிஞ்சு போச்சு இப்போ ஊருக்கே. இனி அவன் இது போட்டான்னா அதை போட்டான்னா அதுக்கு ஒன்றும் சொல்ல முடியாது.
அவர் கிட்டத்தட்ட போட்டிக்கு கூப்பிடுறாரு, தம்பி நீ வந்து அவர் பிரபாகரனுக்கு அண்ணன் மகன், நான் அவரோட மூத்த மகன், போர் நடந்தப்போ உனக்கு அதுக்கு என்ன சம்பந்தம்?
அதான் இவனுக்கு எத்தனை அப்பனே தெரியலையேங்க. இப்போ இவன் தாங்க சொல்கிறான், இப்படிலாம் யாருமே பேச மாட்டாங்க அசிங்கமாலாம். ஆனால் எவனை பார்த்தாலும் அப்பா அப்பான்னா இவனுக்கு எத்தனை அப்பா தான் இருக்காங்க. பிரபாகரன் எப்படி உனக்கு அப்பாவாவார்? அவருக்கு எப்படி நீ மூத்த மகன் ஆவ? அசிங்கமாக இல்லை உனக்கு இதை சொல்கிறதுக்கு? நீ யாரை கேவலப்படுத்துற? அடுத்தவன் சொன்னால் கூட அடிச்சு விடுவாங்க. இவனே இப்படி பேசினான்னா என்ன பண்ணுறது? அவன் குடும்பத்தை பற்றி பிரபாகரனுக்கு மகனா எப்படி ஆவணி என்ன பேசுகிறான்? அதை தான் என்ன பேசுகிறான்னு அவனுக்கே தெரில. குடி போதில்லை. இப்போ கூல் லிப்புன்னு ஒன்று போடுறான் போல், அது கஞ்சாவை உருட்டி உள்ளே வைக்கிறான்னு ஒரு நண்பர் சொன்னார். உதட்டுக்குள்ளே வச்சுக்கிறான், வச்சுட்டு அந்த போதையில் தான் பேசுகிறான்ற மாதிரி சொல்கிறாங்க. எது உண்மைன்னு தெரில. அது நம்ம உண்மைன்னு தெரியாமல் நம்ம சொல்ல முடியாது. இருந்தாலும் போதையில் தான் பேசுகிறான்றது உண்மை. அது என்ன போதைன்றது தான் கண்டுபிடிக்க முடியல.
அதாவது இப்போ அவர் என்ன கேட்குறாரு, என்னை எதிர்க்கிறதுக்கு நீங்கள் ஏன் இவ்வளோ பேர் இவ்வளோ பயப்படுறீங்க, பெரியார் பின்னாடி போய் நீங்களா ஒளிஞ்சுக்கிறீங்க, நீங்கள் தனித்தனியாக வர வேண்டியதுதானே அப்படின்னு சவாலை கூப்பிட்றாரு.
இல்லை, பெரியார் மேட்டரை விடுங்க, எச்சக்கலை பையன் அவனை போய் என்னத்தை பேசுகிறான் இவன் எல்லாம் ஒரு ஆளுன்னு அதை பற்றி பேச முடியாது.
யாரை கூப்பிட்றாரு?
அவன் பெரியாரை பற்றி பேசுகிறத பற்றி ஒன்றும் அது நம்ம இவன்கிட்ட இவன் ஒரு ஆளே கிடையாது. இவன் அதுக்கு வந்து பேசுகிறதுக்கான ஆளே கிடையாது.
திமுகவுக்கு ஒரு ஐடியா கொடுக்குறாரு சீமான் அவர்கள். நீங்கள் ஏன் பிரசாந்த் கிஷோர் பாண்டிட்டெல்லாம் போறீங்க, அதை விட 20 மடங்கு அறிவாளி, 10 மடங்கு திறமசாலி என் தம்பி ரங்கராஜ் பாண்டே இருக்காப்புல, அவர் எவ்வளோ பெரிய ஆள். பிரசாந்த் கிஷோருக்கு பாண்டேக்கு வடக்கு தெரியுமா தெற்கு தெரியுமா, நம்ம தம்பிக்கு முக்கு முடக்கெல்லாம் தெரியும், தமிழ்நாட்டில் ஆறு ஏரி குளம்.
அவன் இவன் தம்பிக்கு வந்து முக்கு தெரியுமா முடக்கு தெரியுமா நமக்கெல்லாம் தெரியும். 8 வருஷமாக கூட வேலை பார்த்தவனுக்கு தெரியாதா? நீ என்னைக்காவது தான் பார்த்துருப்ப, பாண்டேவை என்னைக்கா ஒரு நாள் பார்த்துருப்ப.
ம்.
ஆனால் நாங்கள் தினந்தோறும் பார்த்து கொண்டிருந்த ஒன்றா வேலை பார்த்துவீங்க 2 பேரும், சரியா?
ஸோ வந்து என்னென்னா, எந்த முக்கு தெரியும், எந்த வடக்கு தெரியும், எந்த சந்து தெரியும்னு எங்களுக்கு தெரியும். ஏன்னா அது வந்து உனைய மாதிரி நாங்கள் தெள்ளவாரி கிடையாது, நட்பில் வந்து நடந்த விஷயங்களெல்லாம் வெளியில் சொல்கிறது. அதனால் நீ வந்து சரி, அப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, வர்ற 2026 பாண்டேவை ஊக வகுப்பாளராக நீ உன் கட்சிக்கு வச்சுக்க, என்ன நடக்குதுன்னு மட்டும் பாரு.
ம்
2026 தேர்தல் முடிஞ்சோடனே நீ உன் பொண்டாட்டியும் போய் வந்து ஏதாவது இதன்னா அவங்க சொந்த ஊரில் நீ பிச்சை தான் எடுக்கணும், ரெண்டு பேரும் குடும்பத்தோடு போய் பிச்சை எடுக்கணும். அந்த மாதிரி யூகம் வைப்பான் தம்பி. நீ வேணால் வச்சுப்பாரு, இந்த டைமு காசு கொடுக்காம உன் தம்பி தானே, 20 மடங்கு அறிவாளி தானே, உனக்கு என்ன பண்ணுறேன்னா நாம் தமிழருக்கு பாண்டே தான் ஊக வகுப்பாளர், நீ வச்சு மட்டும் பாரு, 2026 நீ எங்கே பிச்சை எடுக்க போகிறேன்னு உனக்கே தெரியாது, குடும்பத்தோடு இருப்ப நீ. அப்போ தான் நீ செருப்படி வாங்குவ பொண்டாட்டிட்ட.
சார், இந்த பூஜாடிலாம் வச்சு டிவிலாம் போட்டு சாணக்கியா சர்வேல.
அதை தான் அதை பார்த்து ஏமாந்தவன் தான். புரியுதா உங்களுக்கு? சரி, அதை செவத்த பொண்ணுன்னு சில பேர் ஏமாந்துருவாங்க.
ம்
புரியுதா? செவத்த பொண்ணை கட்டுறேன்னு, இல்லை செவத்த மாப்பிள்ளையை கட்டுறேன்னு சொல்லி ஏமாந்துருவாங்க. அந்த மாதிரி கதை தான் சீமான். அந்த பூஜாரியை பார்த்து ஏமாந்துருக்கு, டிவியும் பூஜாரியும் பார்த்து மூதேவி. அது நானே உங்களுக்கு என்ன 10,000 ரூபா 20,000 ரூபாய்க்கு விற்கிறாங்க. பூச்சாடி ஒரு 2,000 ரூபா தான் அமேசானில் விற்கிது. ஏன்னா அந்த நம்ம தமிழிசை சொன்ன மாதிரி அமேசானில் மாட்டு மூத்திரம் விற்கிதுன்ற மாதிரி அந்த சர்வே ரிப்போர்ட்டே விற்கிது உனக்கு. அமேசானில் வேணால் வாங்கி தரேன், வாங்கி வச்சு, இல்லைன்னா நீ போட்டு பாரு, நீ போட்டுரு, நீ ஒரு ஆம்பளை. ஏன்னா பாண்டைய ஊக வகுப்பாளராக நீ வந்து வர 2026 தேர்தலுக்கு போடுற, நீ குடும்பத்தோடு பிச்சை எடுக்கிற 2026 அதை மட்டும் நீ செஞ்சு காட்டு பார்ப்போம்.
இல்லை, அதை விட ஒரு பேரறிஞர் இருக்காரு. நீங்க இப்போ யாரோ ஒரு சர்மா கூப்பிட்டு வரீங்க. எங்க ஐயா ஹரிஹர ராஜா சர்மான் இருக்கார்ல, ஹெச் ராஜா பேரறிஞர்.
பார்த்தீங்க, கரெக்டாக வந்துட்டான் பாருங்க. கவுண்டர் பண்ணி சொல்லாப்புல கடைசியில் வந்துட்டான் பாரியா பண்ணி தொழுவத்துக்கே அப்படின்ற மாதிரி கரெக்டாக வந்துட்டான் பாருங்க காசு வாங்கி. இதுதான் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். இவன் வந்து கைக்கூலிலாம் கிடையாது, இவன் வந்து அவர்களால் நியமிக்கப்பட்ட ஒரு ஆளுன்றதை இப்போ புரியுதா உங்களுக்கு? நம்ம போன வாரம் பேசியிருக்கோம், அதுக்கு முன்னாடியே பேசியிருக்கோம். இவன் வந்து ஒரு திருட்டு பையன், பிஜேபி தான் இவனை இயக்கிக்கிட்டு இருக்கு, அவங்க தான் காசு கொடுத்து இவனை இயக்க வச்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்க பூராமே இவனோட ஆள் அப்படின்றது. இவன் வந்து இவங்களுக்காக வேலை செய்யலைன்னா இவனை அழிச்சிருவாங்க, என்ஐஏ கேஸ் போட்டு இவனை உள்ளே வச்சுருவாங்க, இதுக்காக தான் வேலை பார்த்துட்டு இருக்கான்னு நம்ம சொல்லிக்கிட்டே தான் இருக்கோம். கடைசியில் ராஜாவே பாராட்ட ஆரம்பிச்சிட்டான் பாருங்க. ஸோ இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பல்லாண்டு வாழ்க படத்தில் வந்து ஒரு 6 திருடங்க, ஒருத்தன் மொல்ல மாதிரி, ஒருத்தன் முடிச்ச வைக்க, ஒருத்தன் செயின் அறுத்து திருடன், ஒருத்தன் கொலகாரன்னு வச்சுருப்பாங்க. இவனெல்லாம் வந்து ஜெயிலேருந்து கொண்டாந்து எம்ஜிஆர் வந்து திருத்துவாருன்ற மாதிரியான ஒரு காட்சி வரும். ஸோ அந்த மாதிரி இந்த திருச்சியில் ஒரு சின்ன பையனை பிடிச்சி போட்டாங்க, நாக்கை வெட்டி 2 நாக்கை ஆக்கிட்டான்.
ரெண்டாவது இது பண்ணி
அவனை பெயிலில் எடுத்துகிட்டு வந்து சீமான் நாக்கை வெட்டணும், நாக்கை 2ஆக வெட்டி 2 நாக்கா, ஏன்னா இப்படி ஒன்று பேசுகிறான் அப்படி ஒன்று பேசுகிறான்ல, அது நாக்கை வெட்டி விட்டீங்கன்னு வைங்க ரெண்டா, நான் சொல்கிறது தப்பானா நாக்கை குறுக்க வெட்டினீங்கன்னா பேச முடியாது, பக்க பக்கன்னு ஆயிடுவான். நேராக வெட்டணும். அந்த எக்ஸ்பர்ட் ஜெயிலில் இருக்கான் இப்போ அந்த சின்ன பையன்
அவன் எக்ஸ்போர்ட்டும் கிடையாது, வெளியில மன்னிப்பு கேட்டிருக்காப்புல, பெயில ஜெயிலில் தான் கேஸ் இருக்கு
மன்னிப்பு கேட்டால் கூட ஜெயிலில் இருக்கான்ல அவன் வந்து வெட்டக்கூடிய திறமை படைச்சவன், நாக்கை வெட்டி மருந்து போட்டு சரி பண்ணியிருக்கான் பாருங்க, அவனை வச்சு அடித்து வச்சுருக்கான்.
போட்டு கலர்லாம் அடிச்சு.
அது மாதிரி சீமான் நாக்கை இப்படி குறுக்கால வெட்டணும், வெட்டி இங்கிட்டு சிகப்பு இங்கிட்டு ஏதாவது கலர்.
இந்த நாக்கில் புலி படம் ஒன்று வரைஞ்சி விட்டு இந்த பக்கம் வந்து தாமரை, இந்த பக்கம் புலி, ரெண்டு நாக்கை வச்சிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும் சீமான் பேசுகிறது.
என்ன சார் ஒரு காலத்தில் எம்ஜிஆர் படத்தை பச்சை குத்துன மாதிரி சொல்கிறீங்க.
ஆமாம், நாக்கில் பச்சை குத்திட்டான்னா மாறவே மாட்டான்ல. இந்த பக்கம் புலி, இந்த பக்கம் தாமரை. ஏன்னா அதுக்கப்புறம் எப்படினாலும் நாக்கை நீட்டி பேசும்போது இந்த நான் தாமரை தெரியுது தாமரை தெரியுதுன்னு அப்படின்ற மாதிரி தெரிஞ்சு போயிடும். அப்புறம் பொய் சொல்ல முடியாதுல்ல.
இப்போ நாளாக ஆக ப்ரெஸ் மீட் இனிமே இந்த மாதிரி தான் போகுமா அவருடையது?
புரியுதாங்க? இந்த மாதிரி தான் போகும். கொலவெறி ஆகிட்டான். இப்போ வந்து என்னென்னா ஒரு 2000 பேர் கட்சியிலேருந்து விலகிட்டாங்க தம்பிகள். 8 மாவட்ட செயலாளர்கள் விலகிட்டாங்க.
மொத்தமாக
அப்புறம் ஒரு வந்து ரீஜனல் மீன்ஸ் வந்து ஒரு 10 மாவட்டத்துக்கு ஒரு தலைவர்னு இருக்கும் இல்லையா செயலாளர்னா, அந்த மாதிரி ஒருத்தர். அது போக 22 பேர் முக்கிய பதவியில் இருக்கக்கூடியவங்க, மாவட்டத்துக்கு கீழே இருக்க பதவியில் இருக்கவங்க எல்லாம் இணைஞ்சிருக்காங்க. வந்து திமுகவில் வந்து இணைஞ்சிருக்காங்க.
திமுகவில்
அந்த வெறியில் வந்து நாயை ஏதோ இதை அடியில் கட் பண்ண மாதிரி கத்திக்கிட்டு இருக்காங்க. அதை வெளிப்பாடு தான். இப்போ எதுக்காக இப்போ ராஜாவெல்லாம் அறிஞர்னு சொன்னதுன்னா, இவங்களால் தாங்க முடியாது திமுக திராவிட, அதாவது அவங்க எல்லாமே உன்னைய காமெடியன் பிச்சைக்கார பையன் வந்து முடிவாயிருச்சு. நீ என்ன தான் பேசினாலும் சரி எல்லாம் காண்டாக மாட்டாங்க. நீ ஒரு மெண்டல் கூவன்றது எல்லாருக்கும் தெரியும், தெரிஞ்சு போச்சு. நீ ராஜாவை புகழ்ந்து பேசினா திமுக காரன் ஏன் கடுப்பாகிறான், இல்லை திகாக்காரன் ஏன் கடுப்பாகிறான், யாரும் கடுப்பாக மாட்டாங்க. ஏன்னா நீ ஒரு மெண்டல் பையன், நீ முக்கால்வாசி உனக்கு உன் சீனை முடிச்சு விட்டாங்க, இன்னும் கொஞ்சம் இருக்குது. அதனால் இன்னும் மெண்டல் மாதிரி நீ கத்தி கத்தியே செத்து போயிடுவ. என்னென்னா தம்பிகள் பூரா வெளில போயிடுவாங்க. 2026க்குள்ளே மானமுள்ள அறிவுள்ள அடிப்படை அறிவுள்ள தம்பிகள் எல்லாமே வெளில வந்து வெளியே வந்துட்டாங்கன்னு. ஏன்னா கடைசியில் ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியில் ராஜாவை போய் அறிஞர்னு சொல்கிற காடா நீ கட்சி ஆரம்பித்த, பேரறிஞர்னு சொல்கிறக்கா நீ கட்சி ஆரம்பித்த.
பேரறிஞர்
இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஏர்போர்ட்டில் பேசியிருக்காங்க. பேட்டி கொடுத்துட்டு உள்ளே போய் தம்பிகள்ட்ட சிரிச்சு சிரிச்சு போய் சிரிச்சிருக்கான். அங்கே நின்று டியூட்டியில் இருந்தவங்க சொல்கிறாங்க, ஏர்போர்ட் டியூட்டியில் பார்த்துட்டு இருந்திருப்பாங்கல்ல உள்ளே, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இவன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா தம்பிகள்கிட்ட, அந்த லூசுகள் ரெண்டு நின்று ஈன்னு இழிச்சிட்டு இருந்துச்சு பக்கத்தில். என்ன சொல்லியிருக்கான் அப்படின்னா, தம்பி அப்போதான்டா ஆத்திரமாவாங்க திமுககாரன், ராஜா வந்து பேரறிஞர்னு சொன்னால் கொதிச்சிருவாங்கடா தம்பி, எப்படி போட்டு விட்டேன் பார்த்தியா சிரிச்சிருக்கேன். தம்பி இப்போ இவன்லாம் முட்டா பையன் எனக்கு தெரியாதாடா, பாண்டே அடி முட்டா பையன் எனக்கு தெரியும், அவனை தூக்கி விட்டோம்னா இவங்கெல்லாம் கொந்தளிப்பாங்கடா தம்பி, கத்தி இவங்களால தாங்க முடியாடா, வயிற்றுச்சல்ல இது பண்ணுவாங்க, ராஜா அறிஞரா இவர் பாண்டே வந்து பெரிய ஆளா அப்படின்னு சொல்லி இதை பற்றியே பேசுவாங்கடா தம்பி, அண்ணன் டெக்னிக் உங்களுக்கு தெரிலன்னு சொல்லி.
அண்ணனை பற்றி விட்டுருவாங்க, பாண்டேவே அடிச்சு அடிப்பாங்க.
ஆமாம், இதை பற்றி தான்டா பேசுவாங்க, பாண்டையை பற்றி தான்டா பேசுவாங்க, அவங்கள போட்டு அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க, நமக்கு என்னடா தம்பி, நம்ம அரசியலை வேறடா தம்பி அப்படின்ட்டு இருக்கான். இப்படி இருந்தாலும் நீ என்ன காரணம் சொன்னாலும் எங்கள் மனம் ஏற்றுக்கொள்ளவில்லை, ஒற்றுக்கொள்ள மறுக்கிறதுன்னு சொல்லி பின்னாடி இருக்க தம்பிகள்லாம் சாயந்தரமே வெளியில் போயிடலாம், இவன் மெண்டல் ஆகிட்டான். ஏன்னா யார் யாரோ பேசுகிறேன்னு எச்ராஜானா பேரறிஞர்ன்றான், இன்னும் கொஞ்ச நாளில் என்ன பண்ணுவானே தெரில. மோடி தான், மோடி எங்கள் டாடின்னு சொன்னாலும் சொல்லிடுவான், எல்லாத்தையும் டாடின்னு சொல்லிட்டான், எங்கள் அப்பா எங்கள் அப்பா அப்பான்ட்டான். மோடியை மட்டும், மோடியை அமிச்சா மட்டும் இன்னும் அப்பான்னு சொல்லலை, அதையும் சொல்லிடுவான். அதுக்குள்ளே நம்ம கட்சி விட்டு போயிடுவோம்னு சொல்லி தம்பிகள் பேசியிருக்காங்க. ஏர்போர்ட்டுக்குள்ளே நடந்த விஷயம் அது.
ப்ரெஸ் மீட்டுக்கு அடுத்து
அடுத்து உள்ளே போனவுடனே இவனா மெண்டல் மாதிரி சிரிச்சிருந்துருக்கான். இப்படி சொல்லியிருக்கான். தம்பிகள் சொல்லியிருக்காங்க, இதுக்கு மேலே இவனை தாங்க முடியாது, மெண்டல் ஆகிட்டான் அப்படின்ட்டு பல பேர் இன்னைக்கு நைட்டை வெளில வந்துடுவாங்க.
அதுக்கு இன்னும் கூடுதலாக கொதிச்சதுன்னா நாளைய பிரஸ் மீட்ல எஃபெக்ட் தெரியும்.
நாளை பிரஸ் மீட்டில் இன்னும் வெடிப்பான், வெடித்து செதறி சின்ன பண்ணமாயிடுவான். அந்த மாதிரி வடிவேல் மாதிரி தான் அவன். அடிக்க அடிக்க கிடையாது, வாங்கடா வாங்கடான்னு வீட்டு வரைக்கும் போயிட்டான். இப்போ வீட்டுக்குள்ளே போய் கும்புற குத்த குத்துனாங்கன்னா ஐயா நான் தெரியாமல் பேசிட்டேன்ற அளவுக்கு பேசுவேன்.
ஏன்னா அவர் பேசின வார்த்தைக்கு பீப்பு போட்டோடனே இவர் இதை தான் பேசியிருப்பாரு எல்லாரும் நம்பி ஒரு 3 மணி நேரத்தில் எல்லாத்துக்கும் பரப்பிட்டாங்க.
பரப்பி எல்லாம். ஆமாம், பீப் போட்டாலே கெட்ட வார்த்தைக்கு தானே ஒரு சேனலில் பீப் போகிறேன்னு அது வந்து இவர் முதலியார் வந்து இது பண்ணிவிட்டார். யார்? காலேஜ் எஸ்ஆர்எம் ஓனர் வேந்தர்.
ம். வேந்தர்.
ஏன்ட்டியா காசு கேட்டால் நீ மாமூல் 3-4 வருஷத்துக்கு முன்னாடி இது உன்னை என்ன பண்ணுற பாரு, ஒரே வீடியோ சேனலில் போட்டு உன்னை காலி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ வேணுன்னே ஒன்றும் சொல்லாதெல்லாம் பீப்பை போட்டு விட்டு காலி பண்ணி விட்டாங்க புதிய தலைமுறையில். ஏன்னா அவர் விட மாட்டார்ல. ஏன்னா நீங்கள் மாமூல் எவ்வளோ நாளைக்கு கேட்டு மாட்டுவீங்க? எஸ்ஆர்எம்கிட்ட எத்தனை தடவை மாமூல் கேட்டு மாட்டீங்க? குஷ்பு எல்லாம் தங்கச்சின்றாங்க. இல்லை, குஷ்பு தங்கச்சின்னு சொல்கிறதுல தப்பு கிடையாது. என் மச்சான் யார்? சுந்தர்சினா அப்போ குஷ்பு தங்கச்சி தானே.
ம். ம்.
மச்சான்ட்ட கேட்டேன் 1 லட்ச ரூபா கொடுத்து விட்டாருன்றான். இந்த நம்ம ஏதோ ஒரு பேட்டியில் சொல்கிறான்.
இதாக ஆரம்பிக்கும் போது ஒரே வயசு இருக்காது 2 பேருக்கும், கொஞ்சம் முன்ன பின்ன.
மச்சான் தானே, மச்சானுக்கு ஒரே வயசாக இருந்தேன்.
இல்லை குஷ்புக்கே ஒரு கிட்டது.
குஷ்புக்கு இல்லை, குஷ்பு வந்து தங்கச்சி மட்டும் தான்.
ஏன்னா இப்போ தான் ஏதோ 50 வயது சினிமாவுக்கு வந்து குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாயின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
ஆமாம், குழந்தை நினச்சமா 2 வயசில் தூக்கிட்டு போய் நடிக்க வச்சுருப்பாங்க.
40
இப்போ 50 52 இருக்கும்.
ரெண்டாகும் இவருக்கு.
இவனுக்கு 56 ஆச்சுல்ல, இவனுக்கு 56 ஆச்சு, அதுக்கு 53 இருக்கும்.
ம். அப்போ தங்கச்சி தான்.
குஷ்புக்கு 53 54 இருக்கும்.
ம்.
தங்கச்சி தான். 4 நாள் குறைஞ்சி பிறந்தா கூட தங்கச்சி தானே.
அடுத்த நாள் ஒரு நாள்னால வடிவேலு வரும்ல, நான் உன்னை விட 1 மணி நேரம் முன்னாடி உலகத்தை பார்த்தோம்.
ஒரு நாள்னா கூட ஒரு மணி நேரம் பிறந்துட்டா முன்னாடி பார்த்தவன் அப்படின்னு வாங்க. அந்த மாதிரி குஷ்பு தங்கச்சி தான். மச்சான் காசு கொடுத்துருக்கான்றதை சொல்கிறான் பாருங்க. 1 லட்ச ரூபா கொடுத்துருக்கேன். வேறு சுந்தர்சி கொடுத்துருக்காப்புல.
ம்.
மிரட்டி வாங்கியிருப்பாங்க. அவன் என்ன சுந்தர்சிக்கு என்ன வேர்த்தா வெடிது இவனுக்கு காசு கொடுக்கணும்னு ஃபோனை போட்டு ஆளை வச்சு ஆகப்பெரும் தலைவன் நான் பேசுகிறேன், நீங்கள் ஒரு 1 லட்ச ரூபா ஏதாவது செலவு கொடுத்து கொடுங்க தம்பின்ற. சரி, ப்ரொடக்ஷன் ரிடக்ஷன் பண்ணுறோம், ஏதாவது படத்துக்கு போராட்டம் இராட்டம் நிறுத்தி விடுவான். அப்புறம் தங்கச்சின்னு குஷ்பு காசு கொடுத்தா, இல்லைன்னா வந்தேரி அவள் வந்து மராத்தி அங்கேருந்து வந்திருக்கான்வான்.
ம்.
சரி, அந்த நாய்க்கு ஒரு எலும்பு துண்டை போட்டு விடுங்கன்னு சொல்லி 1 லட்ச ரூபாய் கொடுத்து விட்டுருப்பாங்க. கொடுத்து விட்டேன்னா தங்கச்சின்றான் குஷ்பு. குஷ்பு இவனுக்கு எப்படி தங்கச்சி ஆச்சுன்னு தெரியல. இவன் குடும்பம் என்ன குடும்பம்னே தெரியல. சீமான் குடும்பம். எவனை பார்த்தாலும் அப்பான்றான், தங்கச்சின்றான், என்ன பண்ணுறான்னு தெரியல.
ஆனால் அவங்க தமிழராக இருக்கணும் அவர் டெஃபினேஷன் படி.
தமிழனாக இருக்குன்னா அப்போ குஷ்பு எங்கே போய் தமிழராக இருந்துச்சு? இந்த மாதிரி தான் இவன் மென்டல் பையன். முடிஞ்சு போச்சுங்க அவன் கதை. சீனை பீஸை பிடிங்கி விட்டாங்க, கதை முடிஞ்சு.
அதனுடைய விளைவாக நம்ம அதை பார்க்கலாம். உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.